ஹாய் மக்களே, ரொம்ப நாள் வீடியோ போடலை, என்னென்னு எதிர்பார்த்துருப்பீங்க.
ஒயிட் போட்டால் நீட்டாக இருக்கும், ஒன்றும் அசிங்கமாக ஒன்றும் தெரியாது.
எதனால் போட முடியலன்னா, நம்ம எப்போவுமே SCHOOL BAG போடுற வாங்குகிற சீசனில் நம்ம வந்து நார்த் சைடு ரொம்ப போயிடுவோம்.
லைனிங்
பாம்பே, கல்கத்தா, அகமதாபாத்து அப்படின்னு நம்ம பர்ச்சேஸ் போயிடுவோம்.
லைனிங் போடுவீங்க என்ன லைட்
டேரெக்டாக போய் வாங்கினா தான் உங்களுக்கு கம்மியான ரேட்டில் கொடுக்க முடியும். அந்த வகையில் நம்ம போனதுனால நம்ம கண்டினியூவாக வீடியோ போட முடியல மக்களே, எது நினச்சிக்கிறாங்க.
ஆனால் ஃபினிஷிங்லாம் ஒன்றும் தெரியாது என்ன?
நம்ம இப்போ SCHOOL BAG season ஆரம்பிச்சிட்டு, அதனால் ஸ்கூல் பேக்கோட ரேட்டு, அதோட குவாலிட்டி, அதோட டிசைன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமாம்.
வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்போ வந்து வெளிச்சம் நைஸாக.
ஹாய் மக்களே, நம்ம இந்த வரிசையில் மொதல் பார்க்குற பேக் வந்து இதான். நைன்டி நைன் ருபீஸ்க்கு நாங்கள் பேக் ஆஃபர் போட்டிருக்கோம். சின்ன குழந்தைங்களுக்கான க்யூட்டான ஒரு சூப்பர் பேக்கு உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸ் தான். இதில் வந்து உங்களுக்கு சென்டர் ஜிப்பு ஒன்று தான் இருக்குங்க. இதுக்கப்புறம் இதில் ஒரு உங்களுக்கு பென்சில் போடுறது, இது வாட்டர் can வைக்கிற மாதிரி இந்த ஒரு சிம்பிள் மெத்தடில் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து மொத்தம் ஒரு ஆறு கலர்ஸ் வரும். எங்கிட்ட நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது மக்களே. இது வந்து வேணுங்கிறவங்க வந்து எங்கள் கடையில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் வருது. இது மற்ற எந்த கடையிலையும் இந்த ரேட்டுக்கெலாம் கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் நாங்கள் ஒரு பேக்கு சீசனில் நாங்கள் போடக்கூடிய ஆஃபர்ஸ் மக்களே. இதில் சைடு உங்களுக்கு அகலத்தை பாருங்கள், எவ்வளோ கனம் இருக்குது, புக் வைக்கலாம். ரெண்டு கம்பார்ட்மெண்ட் ஜிப்பு இருக்குது. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ரப்பர் பென்சில் போடுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனோட இன்னொன்று இதில் மெயினாக நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது, இந்த ஜிப்புலாம் உங்களுக்கு வந்து சென்ட்ரலலாம் உங்களுக்கு டபுள் டபுள் ஜிப்பு கொடுத்துருக்காங்க மக்களே. ஸ்மூத்தாக இருக்கும். மற்ற இடத்துல எப்படி கொடுக்காங்களோ, நாங்கள் கம்மியாக கொடுத்தாலும் உங்களுக்கு குவாலிட்டியான பொருளை தான் கொடுக்குறோம். சூப்பரான ஒரு இந்த டிசைன்ஸ் போட்டு கிட்ஸ் அட்ராக்ட் பண்ணக்கூடிய டிசைன்ஸாக போட்டிருப்பாங்க. இதோட ரேட் வந்து நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா எங்கள் THILAKAR TEXTILE ஜவுளி கடையில். அடுத்து நான் உங்களுக்கு காட்டக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் காட்டுற மக்களே பாருங்கள். இதில் வந்து எங்கிட்ட பாருங்கள், ஒன்று ஒன்றா வரிசையாக காட்டுறேன் பாருங்கள். இதோட அகலத்தை பாருங்கள் மக்களே, எவ்வளோ புக்ஸ் வைக்கலாங்கிறதே நீங்கள் பார்த்துக்கலாம். ப்ளஸ் இந்த இடத்துல நல்லா டெம்பராக ஸ்பாஞ்ச் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ரேட்டு வந்து ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ரெண்டு ஜிப்பு இருக்குது. மொத்தம் இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஜிப்பு இருக்குது மக்களே. சென்டர் ஜிப்பு ரெண்டு, சைடு பட்டன் ஜிப்பு ரெண்டு. இதெல்லாம் உங்களுக்கு சேர்த்து இதோட ரேட் வந்து வெறும் இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுத்தோம் மக்களே. வெறும் இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு ஒரு சூப்பரான பேக்கு. ஸ்டிச்சிங்லாம் நல்லா நெருக்கமாக உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. கிட்ஸுக்குள்ள ப்ராடக்ட்ல இது ஒன்று. இந்த அதுக்கு அடுத்தாப்புல ஃபேன்சியான வெரைட்டிஸ்லாம் எங்கள் கடையில் கேட்குறாங்க கஸ்டமர்ஸு. அவங்கள அட்ராக்ட் பண்ணக்கூடிய டிசைன்ஸ்லையும் இப்போ லேட்டஸ்ட்டில் ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு மக்களே. இந்த SCHOOL BAG ஐட்டம்லாம் உங்களுக்கு எங்கள் கடையில் நேஷ்னல் பிராண்டட் தான், லோக்கல் பிராண்டு கிடையாது, நேஷ்னல் பிராண்டு. குவாலிட்டியாக இருக்கும். இந்த குவாலிட்டியை அடிச்சுக்கிற எந்த பிராண்டு இல்லை மக்களே, சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். இதில் இன்னொன்று என்னென்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு த்ரீ லேயர் ஜிப்பு கொடுத்துருக்காங்க, வாட்டர் பாட்டில் வைக்கிறது. இதெல்லாம் கொடுத்துட்டு ப்ளஸ் இந்த மெட்டீரியல் வந்து ஹை குவாலிட்டியான ஒரு சூப்பர் மெட்டீரியல். அதுக்கப்புறம் இதுக்குள்ள கொடுக்குற ஜிப்புலாம் ரொம்ப ஸ்மூத்து, ரொம்ப எங்கேயுமே ஸ்டக் ஆகல மக்களே. பாருங்க எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கு பாருங்க. இதுதான் தேவை. ஒரு பேக்கோட கம்பெனியோட குவாலிட்டி என்ன அப்படிங்கிறத இந்த ஜிப்பில் நீங்கள் பார்க்கலாம். அதான் மெயின். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து எப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு நல்லா உழைக்கணும்னா இந்த பிராண்ட் நேஷ்னல் பிராண்டை வாங்க, சூப்பராக இருக்கும். ரேட்டும் எங்கள் THILAKAR TEXTILEல கம்மி தான், முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சூப்பர் அல்டிமேட்டான குவாலிட்டி மக்களே. அடுத்து கொஞ்சம் ஃபேன்சி டிசைன்ஸ் கேட்குற கஸ்டமருக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம். அடுத்த மாடல்ஸையும் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் சரியுது. அதனால் இங்கே பாருங்கள், கிட்ஸுக்கு நல்ல ஒரு டெம்பர் ஹெவி குவாலிட்டி கேட்குற கஸ்டமருக்கு சூப்பரான ஒரு ரேடியம் கலெக்ஷன் மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட மெட்டீரியல் அவ்வளோ அருமையாக இருக்கும் மக்களே. திக்கான ஒரு ஃபேப்ரிக்கில் கொடுத்த ஒரு வித்தியாசமான மெட்டீரியல். அதாவது தண்ணி பட்டாலும் தண்ணி இறங்காது மங்கள்ல, அந்த மாதிரி குவாலிட்டி மக்களே. பாருங்க, தண்ணி இறங்காது அந்த அளவுக்கு இதை வந்து ரெயின்கோட் மெட்டீரியலில் தயாரிச்சிருக்காங்க. அதுலேயே நல்லா ஹெவி குவாலிட்டியில் ஜிப்புலாம் அவ்வளோ அருமையாக ஸ்மூத்தாக இருக்கும் மக்களே. ஜிப்பு உங்களுக்கு தண்ணி இறங்குங்கிற பயமே வேண்டாம். பாருங்க, டிரான்ஸ்பரண்டாக இருக்குது. உங்களுக்கு மழை பெய்யுது நனைஞ்சிருமோ அப்படின்னு பயப்பட தேவை இருக்காது. இது வந்து அந்த ஒரு சிஸ்டமேட்டிக்கில் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு அல்டிமேட்டான குவாலிட்டி கிட்ஸுக்குள்ள பேக்கு. இதோட ரேட்டு வந்து four hundred rupees. Four hundred எதுக்குன்னா அந்த ரெயின் பவுச் மாதிரி அதுக்கு சேஃப்டியாக கொடுத்துருக்காங்க, தண்ணி இறங்காதுங்க. அதுக்காக இந்த மக்களே கிட்ஸுக்கு அட்ராக்ட் பண்ணக்கூடிய டிசைன்ஸு வேறு கொஞ்சம் ஃபேன்சியாகவும் இருக்கணும், ரிச்சாக இருக்கணுங்கிறவங்க இந்த மாதிரி விரும்புவாங்க. ஒன்று ரெண்டு ஜிப்பு, மெயின் ஜிப்பு ரெண்டு ஜிப்பு தான் உங்களுக்கு இதில் ஒரு சூப்பர் லுக்கு கொடுக்காங்க. கிட்ஸுக்குள்ள டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு டாய்ஸ்லாம் கொடுத்து இந்த பார்பி கேர்ள் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. பின்னாடி நெட்டட் இருக்குது, ஸ்மூத்தாக இருக்கும். நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டி பாருங்க மக்களே. நல்ல ஒரு டெம்பராக இருக்குது. மடக்கிறதுலேயே உங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளோ தடிமன் இருக்குது, நெட்டு வெட்டு எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு இப்போ அந்த தடம் விழாது. சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக கொடுத்துருப்பாங்க. இந்த லோகோவை பாருங்க மக்களே, இந்த நேஷ்னல் பிராண்டுக்கு அவங்களுடைய லோகோவோட உங்களுக்கு அந்த ஜிப்பு கொடுத்துருவாங்க. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். உள்ளே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி கிளாத் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஒன் இயர் உழைக்கணும் குழந்தைகளுக்கு, கிழிஞ்சு போயிடக்கூடாது. சும்மா தார்பா மெட்டீரியல் மாதிரி லோக்கல் குவாலிட்டியை கொடுக்க மாட்டாங்க. நேஷ்னல் பிராண்டுனாலே அவங்களோட நேஷ்னல் குவாலிட்டியை காமிக்கிறாங்க மக்களே. ஃபோர் செவன்ட்டி ருபீஸ்க்கு ஒரு அல்டிமேட்டான பேக்கு. இது வெறும் ஃபோர் செவன்ட்டி ருபீஸ் தான் உங்கள் THILAKAR TEXTILEல. வாங்க வந்து அள்ளிக்கோங்க மக்களே. அதுக்கப்புறம் பாருங்க, சூப்பரான குவாலிட்டியில் நேஷ்னல் பிராண்டு எவ்வளோ ஸ்மூத்தாக இருப்பாங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி அல்டிமேட்டாக இருக்கு மக்களே. அல்டிமேட்டாக நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி வெறும் அறநூறுவாய்க்கு நேஷ்னல் குவாலிட்டியை கொடுக்குறோம் மக்களே.
அடுத்து பாருங்க, நல்ல பெரிய ஒரு SCHOOL BAG. நல்லா நிறைய பசங்க இந்த ஒரு டென்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக இவ்வளோ பெருசு தேவைப்படும் மக்களே. நல்லா பெருசாக இருக்குது. நல்லா இப்போ புக்ஸ்லாம் நிறையா வைக்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே பிராண்டு தான். குவாலிட்டி ஸ்மூத்னஸ் எல்லாமே நல்லா இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப லைக் பண்ணி வாங்குவாங்க மக்களே. இதெல்லாம் ரேட் ரொம்ப இருக்குன்னு நினைக்காதீங்க. THILAKAR TEXTILE வாங்க, உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற பட்ஜெட்டில் வாங்கிட்டு போகலாம் மக்களே. பயப்படாதீங்க. THILAKAR TEXTILE உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பெஸ்ட் ப்ரைஸ் நானூற்றி எழுபது ரூபா. வெளியே எங்கே போனாலும் அறுநூத்தம்பது ரூபா எழுநூறுவா விற்கிறாங்க. இதே குவாலிட்டியை நாங்கள் நானூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேற யாரும் தர முடியாத குவாலிட்டியில் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கான்செப்ட். இதை பாருங்க மக்களே, நேஷனல் குவாலிட்டி பிராண்டடு அதே தான் மெட்டீரியல் தார்பா மெட்டீரியலே, அதாவது த்ரீ லேயர் தார்பா இதை நாங்கள் குவாலிட்டி அல்டிமேட்டாக இருக்கும். இங்கே எவ்வளோக்குள்ள ஸ்பேஸ் பொருளை வைக்கலாம்னு பாருங்க. ஸ்மூத்தான ஜிப்பு. இதெல்லாம் ரேட் ரொம்ப கம்மி மக்களே, ரேட் ரொம்ப கம்மி. THILAKAR TEXTILE ரொம்ப கம்மியாக இருக்கும். ரேட்டு இது எவ்வளோன்னு பார்த்து சொல்கிறேன் மக்களே. ஃபோர் எயிட்டி ஃபோர் எயிட்டிக்கு உங்களுக்கு அல்டிமேட்டான குவாலிட்டி பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. டிசைன்ஸை பாருங்க, அருமையாக இருக்கா உங்களுக்கு. அடுத்து பாருங்க மக்களே, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஏற்ற ஒரு பெரிய பிக் சைஸ் பேக்கு, அதாவது கிங் சைஸ் கேட்பாங்க. நல்லா இருக்கிறதுலே பெருசு தாங்க சார் அப்படிம்பாங்க. அவங்களுக்காக இந்த பேக் மக்களே. அவங்களுக்கு இந்த ரேட்டை பாருங்க, வெறும் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு சூப்பரான டிசைன்ஸ்ல நாங்கள் கொடுக்கோம் பாருங்க. இது ஃபோர் ஃபிஃப்டிக்கு ஒர்த்தா இல்லையா நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க மக்களே. நாங்கள் வந்து கஸ்டமருக்கு எவ்வளோ கம்மியாக கொடுக்கணும்னு நினைக்குமோ அவ்வளோதான், அவ்வளோக்குள்ள கம்மியாக கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க எங்கள் THILAKAR TEXTILEக்கு வாங்க. உங்களுக்கு வெளியூர் நேயர்கள் கண்டிப்பாக நாங்கள் கொரியரில் அனுப்ப தயாராக இருக்கோம். பேமெண்ட் ஆனால் கேஷ் ஆன் கிடையாது, நீங்கள் ஜிபேல பண்ணுங்க. அன்னைக்கு ஈவினிங்கே புக் பண்ணி உங்களுக்கு கொரியர் ஸ்லிப்பு அனுப்பிடுவோம் மக்களே. நம்பி வாங்கலாம், குவாலிட்டி நாங்கள் கேரண்டி. நானூற்றி எழுபது ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ப்ரீமியம் கான்ட்ராஸ்ட் கலரில் ஃப்ரண்ட்ல இருக்கு. யங்ஸ்டர் பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கக்கூடிய டிசைன்ஸ்ல சூப்பராக இருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு லேயர்ஸ் இருக்கு மக்களே. சூப்பராக வைக்கலாம், எவ்வளோ பொருள் வேணாலும் வைக்கலாம் மக்களே. இதோட ரேட்டு வெறும் நானூற்றி எழுபது ரூபாய்க்கு எவ்வளோ அல்டிமேட்டான குவாலிட்டி மக்களே, அல்டிமேட்டு. இது இது எல்லாமே உங்களுக்கு நாங்கள் டிஸ்பிளே பீஸ் தான் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இது போக எங்கிட்ட இதில் இவ்வளோ பீஸ் எல்லாம் நாங்கள் தனியாக வச்சிருக்கோம். எங்கள் குடோன் ஸ்டாக் நிறையா இருக்குது மக்களே, எல்லாருமே எடுத்து கொடுப்போம். கொஞ்சம் காஸ்ட்லியாக வேணும் எங்களுக்கு, ப்ரீமியம் குவாலிட்டிலேயே பெரிய சைஸில் நல்லா கொஞ்சம் காஸ்ட்லியாக வேணுங்கிற கஸ்டமருக்கு நாங்கள் வச்சிருக்கோம் மக்களே. இது வெளியெல்லாம் ஆயிரத்தி நூறுரூவா சொல்கிற குவாலிட்டி. எதுக்காகனா சும்மாலாம் நாங்கள் ரேட்டு கூட சொல்ல மாட்டோம் மக்களே. அந்த பிராண்ட் லோகோ வந்துடும், நேஷ்னல் ஒரிஜினல் ஹை குவாலிட்டிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வந்திருக்கும், வேற எந்த பேக்லேயும் இருக்காது. பாருங்க மக்களே, பாருங்க. நாங்கள் வந்து அந்த ஒரிஜினல் ஹை குவாலிட்டிக்கு மட்டும்தான், ப்ரீமியம் குவாலிட்டிக்கு மட்டும் அந்த லேபிள் போட்டு வரோம். இந்த இதை பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இதோட ரேட்டு சொல்கிறேன். எல்லா இதுலையும் உங்களுக்கு டபுள் ஜிப்பு போட்டிருப்பாங்க மக்களே. ஸ்மூத் நல்லா இருக்கும். நல்ல ஒரு அகலத்தை பாருங்கள், எவ்வளோ பொருள் வைக்கலாம். ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க எவ்வளோ புக்குனாலும் இதில் வைக்கலாம் மக்களே. அவ்வளோக்குள்ள இது ரேட்டை பாருங்கள். இதோட ரேட்டு வந்து Seven hundred eighty. மற்ற இடத்துல ஆயிரத்தி இரநூறுவாய் விற்கிற பேக்கை நாங்கள் வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கோம். எழுநூத்தி ஐம்பதுக்கு வேற யாரும் கொடுக்க முடியாது. பிராண்டடாக உங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது கொடுக்கும். வாங்க எங்கள் திலகர் சில்க் வாங்க. வெளியூர் நேயர்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிற மக்களே. இது மட்டும் இல்லாமல் எங்கிட்ட பம்பர்லா இருக்கு, ரெயின் கோட் இருக்கு, கேப் இருக்கு, ஏகப்பட்ட அல்ட்ரா குவாலிட்டி எல்லா ப்ராடக்ட்டும் இருக்கு மக்களே. வேணுங்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நாங்கள் நல்ல முறையில் சர்வீஸ் செய்து பண்றோம் மக்களே. உங்களுக்குள்ள ப்ராடக்ட் எல்லாமே நாங்கள் நல்ல குவாலிட்டியாக தான் உங்களுக்கு சேல் பண்ணுறோம். வேணுங்கிறவங்க எங்கள் THILAKAR TEXTILE வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. தூத்துக்குடியில் எங்கள் கடை புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் THILAKAR சில்க்னு கேட்டாலே யாருக்குனாலும் தெரியும் மக்களே. வந்து வாங்கி மகிழுங்கள். மேலும் துணி மற்றும் துணி ரகங்களை பற்றி அறிய உங்கள் HEARTTOUCH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே.